உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சோழி பிரசன்ன வாக்கில் எது மாதிரியான வாக்குகள் வருகிறது அப்படின்னு பார்த்துட்டு, அதே மாதிரி விருச்சக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு நபர் அதிர்ஷ்ட வாய்ப்பினை பெறப்போகிறார். அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பினை பெறக்கூடிய நபர் யார், எங்கிருக்கிறார், அவர் பெயர் என்ன, அவருக்கு எது போல அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது அப்படின்னு தெய்வ வாக்காக சோழி பிரசன்னத்திலே நம்ம கேட்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் அப்படித்தான் கொடுக்கிறது, இந்த ஆண்டும் அப்படித்தான். அதே போல இதற்கு முன்னதாக எல்லா ராசிகளும் பார்த்து கொண்டு வருகிறோம். அவர்களுடைய பெயர் வாசிக்கப்பட்டாச்சு. இப்போ விருச்சிக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு முதலிலே சோழி பிரசன்ன வாக்காக பொதுவான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய முன்னோர்கள்ட்டையும் குலதெய்வத்திட்டையும் முதல்ல ஒரு வாக்கை கேட்கலாம். அதற்கப்புறம் இந்த அதிர்ஷ்டசாலி யார் என்பதை பார்ப்போம். முதல்ல விருச்சிக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். குலதெய்வம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாக்கை சொல்லட்டும். ஏழும் மறந்திருக்கிறது. நவ கிரகங்களிலே முக்கியமான கிரகங்கள் எல்லாம் உங்களை சார்ந்திருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். இப்ப குலதெய்வம் எங்கு உட்கார்ந்திருக்கிறது அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, விருச்சக ராசிக்கும் வீட்டுக்குள்ளே வந்து குலதெய்வம் உட்காருது. அதீத சிந்தனையாளர்கள், அதீத வெற்றியாளர்கள் நீங்கள் தான். அப்போ குலதெய்வம் இப்போ வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து இருக்கும் போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளி, செவ்வாய், புதன் இந்த நாட்களிலே குலதெய்வத்தை வரவேற்கின்ற விதமாக வீட்டு வாசப்படியிலே விளக்குகள் ஏற்றி, வீட்டு பெண்கள், விருச்சக ராசி பெண்கள் இருந்தாலும் சரி, ஆண்கள் இருந்தாலும் சரி, இதெல்லாம் செய்யலாம். ஆண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை நாளிலே குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு பணியிடங்கள் செய்ய வேண்டும். குலதெய்வம் வீட்டு வாசப்படியில் உட்கார்ந்திருக்கிறது. இப்போ அதோடைய வாக்கு எதுவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, எந்த ஆண்டும் இல்லாத சிறப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கப் போகிறது. இழந்தவைகள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கப் போகுது. பலவிதமான சொத்துக்களை இழந்த நீங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு திரும்பி கிடைக்க போகிறது. ஏன்னா குலதெய்வம் வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்கு. அப்போ எதிரிகள் சுத்தமாக காணாம போயிடுவான், நோய் காணாம போயிடும், சங்கடம் ஒளிஞ்சு போயிடும், தரித்திரம் உங்களை விட்டே தள்ளி போயிடும். ஏன்னா வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்கு உங்களுக்கு குலதெய்வம்.
அப்போ உங்களுக்கான பலாபலன் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா, கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நினைத்த இடத்தில் சீட்டு கிடைத்து அதீத மதிப்பெண்கள் கிடைக்கப் போகிறது. நல்ல ஒரு பாராட்டுதலும் கிடைக்கப் போகிறது. நீங்க நினைச்ச படிப்பு கிடைக்க போகுது. அதே போல நட்புகள் விரிவடைந்து நிறைய புது புது நட்புக்கள்லாம் இந்த ஆண்டு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு குலசாமி உங்க பக்கத்துல வந்துருச்சு. இப்போ பல துறைகளிலே விருச்சிக ராசிக்காரா இருப்பா. சொந்த தொழில் செய்கிறவா இருப்பா. நீதித்துறை, சட்டத்துறை, காவல்துறை, இராணுவத்துறை இதுக்குள்ளெல்லாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புது வீடு கட்டி மகிழ போறீங்க. கடன்கள் அடைபட்டு மன நிம்மதி பெற போறீங்க. லோன்கள் அடையப்படுகிறது. எதிரிகள் மறைந்து போக போறான். இது குலதெய்வத்தின் வாக்கு. மருத்துவம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க, ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க, வைத்தியம் செய்யக்கூடிய வைத்தியர்கள், விவசாயம் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரன், இவா எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பான முன்னேற்றம். பேசும்போது மட்டும் கவனமாக கவனித்து பேச வேண்டும். இல்லை என்றால் அதுவே சங்கடத்தை ஏற்படுத்திவிடும். ஏன்னா கூடவே இருக்கிறான் துரோகி. அதனாலதான் வீட்டு வாசப்படியில குலதெய்வம் வந்து உட்கார்ந்துருக்கு. அப்படின்னா உங்களை பாதுகாக்குது, காவ காக்குதுன்னு அர்த்தம். செல்வ நிலையை தருவதற்கு முன்னதாக குலதெய்வம் உங்களை பாதுகாக்கிறது, காவல் காக்கிறதுன்னு வச்சுக்கலாம். அப்ப காவ காக்குதுன்னா அப்ப கூடவே இருக்கான் துரோகி, சங்கடவாதி, சந்தர்ப்பவாதி நம்ம கூடவே இருக்கிறான்னு நீங்க தெரிஞ்சுக்கிடணும். அப்ப விருச்சிக ராசிக்காரங்க என்ன பண்ணணும்? குலதெய்வத்தை அந்த மூன்று நாள் நான் சொன்னது போல வெள்ளி, செவ்வாய், புதன்கிழமை நாளிலே விளக்கேற்றி வீட்டுக்குள்ளே வாங்க, வீட்டுக்குள்ளே வாங்க குலதெய்வத்தை நீங்கள் வரவேற்கணும். இல்லைன்னா வாசப்படியிலே இருந்துட்டு போயிடும். அப்படி இருக்கிறதுனால அற்புதமான வாக்காக இருக்கிறது. அப்போ நீங்க செல்லுகின்ற இடமெல்லாம் காவ காக்கப்படுகிறீங்க. அப்போ காப்பாற்றப்படுகிறீர்கள். உங்களுக்கு சங்கடங்கள் இனி இல்லை, தரித்திரங்கள் இல்லை, வறுமை இல்லை, செல்வ நிலை உயரப்போகிறது அப்படின்னு தெய்வ வாக்கு வந்தாச்சு. அப்ப எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உயர்வு வரப்போகிறது, ஒரு செல்வ நிலை ஏறப்போகிறது. வீடு இல்லாத வாளுக்கு வீடு, சங்கடங்கள் எதிரோடு இருக்கக்கூடிய எதிரிகளோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் முழுமையான பாதுகாப்பு குலதெய்வம் தருகிறது அப்படிங்கிறது இந்த தெய்வ வாக்கு. அப்ப சிறு சிறு வியாபாரிகள், கூலி தொழிலாளிகள் அத்தனை பேர்களுக்கும் சிறப்பான முன்னேற்றம், நல்ல சம்பள உயர்வு, வீட்டுக்கு சரியான வருமானம் வரப்போகிறது, செல்வ நிலை சற்று உயரப்போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம் இந்த தெய்வ வாக்குல. அப்ப விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த யார் அதிர்ஷ்டசாலி, அவர் எங்கு இருக்கிறார், அவர் எந்த வகையிலே அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார் அப்படிங்கிறத நாம இந்த வழியிலே பார்ப்போம். மகாகாளி விருச்சிக ராசியிலே பிறந்து கஷ்டப்படுகின்ற ஒரு நபர் அதிர்ஷ்டசாலியாக மாற்றி எனக்கு காட்டம்மா மகாகாளி.
ஒன்பது ஒன்பது நவங்களும் ஒன்று இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால நவக்கோள்களின் முக்கியமான திருவள்ளுவர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளுவர் மாவட்டத்தில் ஆனா அப்படின்னா கணக்கில் எடுத்துக்கிடலாம். திருவள்ளுவர் மாவட்டம் கணேசன் பேர், சாரதி கணேசன் கூப்பிட்ற, சாரதின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் அவர் அப்பா அம்மா வச்ச பேர் கணேசன், அந்த கணபதியின் பெயராக இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் கண்ணாடி இருப்பு பேர், கண்ணாடி இருப்பு, கண்ணாறு இருப்புன்னு சொல்லுவாங்க. கண்ணாறு இருப்பு, அப்போ குடியிருப்பு அப்படின்னு பேர் வைக்கிறது இல்லையா, அந்த மாதிரி கண்ணாறு இருப்புங்கிற இடத்துல கணேசன் அப்படிங்கிற நபர் சாரதின்னு தான் எல்லாரும் கூப்பிடுறாங்க. அப்போ அந்த கணேசனுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. விருச்சிக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய கணேசன் சாரதின்னு கூப்பிடுறாங்க. கண்ணாறு இருப்பில் இருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்துக்குள்ளே கண்ணாறு இருப்பில் இருக்கக்கூடிய கணேசன் சாரதிக்கு மிகப்பெரிய செல்வ நிலை உயரப்போகிறது. ஒரு பெரிய தொழிலுக்கு சொந்தக்காரனாக மாறப்போகிறான். அதே போல வெளிநாடுகளுக்கு சென்று மிகப்பெரிய தொழிலை விரிவுபடுத்தப் போகிறான். நான்கு விதமான ஃபேக்டரிகளை உருவாக்கப் போகிறான். மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. அவனுக்கு அதீத லாட்டரி யோகம் வந்தாச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சந்திப்பு நடக்கப் போகிறது. அந்த சந்திப்பிலே விருச்சிகராசி அன்பு தம்பி கணேசன் சாரதின்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா காரணம் என்ன, அவங்க தாத்தா பேர் சாரதி. அவர் வந்து கண்ணாறு இருப்பு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டம், சின்ன டவுனாக தெரிகிறது. அவருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு அடிச்சிருக்கிறது. அப்போ கணேசன் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வான நிலையை அடைய போறீங்க. நீங்களும் பெண் குழந்தையை பெற்றவர் தான். அப்போது உங்களுடைய வாழ்க்கையில இந்த மகாலட்சுமி அருளை தந்து விட்டால் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்கள் மனைவியால் கிடைக்க போகிறது. கமலம் அப்படிங்கிற பெயரில் கொண்ட அந்த மனைவி, அவள்னாலேயே இந்த அதிர்ஷ்டம் வந்து காத்திருக்கிறது. மகாலட்சுமி உங்கள் கூட பயணம் செய்ய போகிறாள் அப்படின்னு நம்ம இந்த நேரத்தில் எடுத்து சொல்லலாம். அதே போல அந்த கணேசன் சாரதி கவனமாக இருக்க வேண்டும். கணேசன் சாரதி கமலம் குடும்பத்தினருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு இந்த ஆண்டு கிடைத்திருக்கிறது. விருச்சிக ராசியிலே பிறந்து பல இன்னல்களை கடந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பாக இந்த சோழி பிரசன்ன வாக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் அந்த அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் பார்த்தால் கணேசன் சாரதி கமலம் உங்களுடைய வாழ்க்கையிலே அதிர்ஷ்ட வாய்ப்பை இந்த தெய்வம் அறிவித்து விட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி கஷ்டம் இல்லை. இந்த முப்பது நாள் கடந்தால் கணேசன் சாரதி கமலம் விருச்சிக ராசியில் பிறந்து மிகப்பெரிய வெற்றி செல்வந்தனாக மாறுகிறீர்கள் அப்படின்னு இந்த நேரத்தில் தெய்வ வாக்காக சொல்லுகின்றோம்.
இதே போல விருச்சிகராசி அன்பு சொந்தங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலோடு திரும்பவும் ஆச்சாரியார் சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.